ஆ, இது எவ்வளோ க்ளீனாக இருக்கு.
<laughs>
கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட இனிய சூழலிலே இப்பொழுது நமது திருக்கோயிலை நோக்கி மேற்கு திசையிலிருந்து கரகம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய பக்த பெருமக்களே, வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மா மலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் என்று நமது அருளாளர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருளாளர்கள் கூற்றின்படி நாம் இந்த திருக்கோயிலில் வந்து எம்பிராவட்டினுடைய சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மகா சக்தியாக விளங்கக்கூடிய மகா மாரியம்மனுடைய அருளை பெறுவதற்காக இப்பொழுது குழுமி இருக்கின்றோம். பக்த பெருமக்கள் எல்லாம் தங்கள் இல்லத்திலே அனைத்து வளனும் பெற வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி நிலை வர வேண்டும். படித்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். வயது வந்த பெண்களுக்கு உரிய காலத்திலே திருமணம் நடக்க வேண்டும். அதுபோல் இளைஞர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும். இப்பொழுது அருள் ஏறி இந்த கரகத்தினை சுமந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அருகே வடக்கு பகுதியிலே கரகம் வந்து கொண்டிருக்கிறது. பக்த பெருமக்கள்லாம் கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க. சாமி அப்படியே அழகா கிட்ட கிட்ட எத்தாப்புல பார்த்துக்கிட்டு இப்போது தீக்குழியிலே முதலாக பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த கரகம் இறங்க இருக்கிறது. எனவே பக்த பெருமக்கள் வழிவிட்டு அந்த தீக்குழியை செப்பனிடக்கூடியவர்களுக்கு உரிய இடத்தை இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது கரகமானது நெருங்கிவிட்டது. நமது தீக்குழி அருகிலே கிழக்கு பகுதியில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை பார்க்கிறோம். பக்த பெருமக்கள் கரகம் நின்று கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சி கண்ணுக்கு தெரிகிறது. பக்த பெருமக்கள் எல்லாம் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று அந்த உணர்ச்சி பெருக்கோடு சக்தி வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். கிழக்கு திசையிலே வான வேடிக்கை எல்லாம் அழகாக முழங்கிக் கொண்டிருக்கின்றன. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் இதோ கிழக்கு திசை நோக்கி திருக்கோயில் முன்பே வீற்றிருக்கக்கூடிய இனிய காட்சியை பார்க்கிறோம். இதோ முதலிலே கரகமானது பிரதான கரகம் இறங்கக்கூடிய அருமையான காட்சி பக்த பெருமக்களுக்கு தெரிய தெரிந்து கொண்டிருக்கிறது. நான்கு பகுதியிலும் இருந்து பக்த பெருமக்கள் திரளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இதோ பூக்குழி என்று சொல்லக்கூடிய அந்த தீக்குழியிலே இப்பொழுது பிரதான கரகமானது வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை பார்க்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஆவேசமாக பக்த பெருமக்கள் தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வருகை தருபவர்களை ஒருவருக்கு ஒருவராக வருவதற்கு அங்கு உரிய ஏற்பாடுகளை நமது இந்த திருக்கோயிலை சார்ந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான காட்சியை பார்க்கிறோம். தொடர்ந்து அவர்கள் வருகின்ற இங்கு வழிவிட்டு அன்போடு கேட்டுக்கொள்வோம். கைக்குழந்தையை தோளிலே சுமந்து அந்த வரக்கூடிய பக்தருக்கு வழிவிட்டு நிற்குமாறு பக்த பெருமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வான வேடிக்கைகள் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது பால் குழியிலே அவர்கள் தீக்குழியை தொடர்ந்து பால் குழியிலே அவர்கள் மிதித்து இப்பொழுது அம்மனுடைய சன்னதிக்கு வந்து இங்கு ஓய்வெடுக்கக்கூடிய அருளை பெறக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒருவர் பின் ஒருவராக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். எம்பெருமான் காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தீக்குழியை தொடர்ந்து பால் குழியிலே அவர்கள் எல்லாம் கால் மிதித்து இப்பொழுது நேரே இங்கு அம்மன் சன்னதியிலே வந்து அம்மனுடைய அருள் பெரும் கருணைக்கு பாத்திரமாக கூடிய காட்சியை பார்க்கிறோம். அன்பிற்கினிய மெய்யன்பர்களே, இந்த தீக்குழியிலே மிதிக்கக்கூடிய அந்த அருமையான காட்சி நம் கண்முன்னே தெரிந்து கொண்டிருக்கிறது. எம்பிராட்டினுடைய ஆவேசம் பலருக்கு பக்த பெருமக்களுக்கு இறங்கி இருக்கக்கூடிய காட்சியையும் பார்க்கிறோம். இதோ தீக்குழியிலே ஒருவர் பின் ஒருவராக வரிசைப்படுத்தி அங்கு பக்த பெருமக்கள் ஒழுங்குபடுத்தும் பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தி கள்வர்கள் தங்களுடைய கைவரிசையை காட்டிவிடக்கூடும். எனவே கை கை குழந்தைகளையும் கழுத்து நகைகளையும் மையன்பர்கள் பாதுகாப்பாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு பக்த பெருமக்களுக்கு காவல்துறையினர் அறிவிப்பு செய்கிறார்கள். எனவே குறிப்பாக ஆண்கள் எல்லாம் பையிலே வைத்திருக்கக்கூடிய செல்லை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும். இந்த கூட்ட நெரிசல்லே கயவர்கள் தங்களுடைய கைவரிசையை காட்டிவிடக்கூடும். எனவே அவற்றிற்கெல்லாம் இடம் தராத வகையிலே காவல்துறையினர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பினை ஏற்று பக்த பெருமக்கள் இந்த தீமிதி திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த பெருமக்கள் எந்த ஒரு பொருளும் களவு போகாத வகையிலே கவனமாக இருக்க வேண்டும். திருவிழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திலே நிறைவு பெறக்கூடிய நிலையிலே இருக்கிறது. பாதி பக்த பெருமக்கள் தீக்குழியிலே இறங்கி தீ மிதித்து தொடர்ந்து இருக்கக்கூடிய பால்குழியிலும் தங்களுடைய பாதங்களை பதித்து அம்மன் சன்னதியிலே வந்து இங்கு ஓய்வு
திருக்கோயிலை முன்கொண்டு செய்தால் நலமாக இருக்கும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக் கொள்கின்றோம். இப்போது நாடகான நடிசை சிறப்பாக நடைபெறுகின்றது. ஏழிசையாய் இசைப்பயனாய் நின்றான் இறைவன் என்பது போல நம்முடைய உள்ளூர் இசைவாணர்கள் நாகசுரம் தவளை தங்களுடைய தனித்திறனை காட்டிக் கொண்டு வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பாக
இப்போது அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து பொதுமக்களும் அம்பாளை உடனுடனே செய்கின்றன அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இப்போது முதன்மை அவர்கள் தொடர்வார்கள்.
திருக்கோயிலுடைய அந்த தீக்குழிக்கு தென்பகுதியிலே இசைக்கப்படுகின்ற வேறெங்கும் கிடைக்க முடியாத அற்புதமான காட்சி. மங்கள இசைவாணர்கள் இவ்வளவு அதிகம் இருக்கக்கூடிய ஊர் நமது ஊர் என்ற பெருமை நமக்குரியது என்பதை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வர்ணனையை ஐயா அவர்கள் தொடர்வார்கள்.
வாழையடி வாழையாக வந்த குடிப்பித்த யானை முறையோ இது தருமம் தானோ மாயவரும் புலவரும் வல்லல் வானவனுக்கு மாணவா நீ எனக்கு வாய்த்த தந்தை என வடவூர் ராமலிங்க வள்ளல் மிக அழகாக கூறியிருக்கின்றார்கள். அதுபோல நம்முடைய ஊர் மைந்தர் திருவாளர் ஆறுமுக அர்ச்சகர் அவர்கள், அவருடைய மூத்த குமாரர் செல்வம் அவர்கள் தன்னுடைய தலையிலே கரகத்தை சுமந்து மிக சிறப்பாக தந்தை போலவே அவரும் நான்கு திருநாங்கூர் மகாமாரியம்மனுக்கு தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் பக்தர் சார்பாக அவர் பல்லாண்டு வளர வேண்டும் என வாழ்த்தி இப்போது தீரமலர்களை தீ மிதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தயவுசெய்து திருக்கோயிலுக்கு முன்பு உள்ள மக்கள் அவர்களுக்கு வழிவிட வேண்டுமாய் பணிவோடு வேண்டிக் கொள்கின்றோம். தீ மிதித்து சிறப்பாக பால் நீரை மிதித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவுசெய்து அம்பாள் சன்னதிக்கு செல்ல அவர்களுக்கு வழிவிட வேண்டுமாய் உங்களை பணிவோடு வேண்டிக் கொள்கின்றோம். இப்போது காவல்துறை அலுவலர்.